வேண்டாம். 3 ஆண்டு காலங்களாக தொழிலில் மனக்குறையும் நிறைய நஷ்டங்களையும் சந்தித்து செய்வனை வேலை கோளாறால் குழப்பம் நடந்திருக்குமோ என்ற உள்ள உபாதை உங்கள் உள்ளத்தில் உண்டு. உண்மையா? கால் ஒன்று வரலாம். உங்களை நான் பார்க்கும் பொழுது குன்றக்குடியிலிருந்து முருகன் வாராரே, போனீர்களா? குன்றக்குடி முருகனை போய் கும்பிட்டீங்களா? எப்ப கும்பிட்டீங்க? வேண்டுதலை வச்சிருக்கீங்க. ஒரு அன்னதானம் நடத்த வேண்டியிருக்க, என்னைக்கு நடக்கலாம்? சரி, அதனால இப்ப நீ பட்டிருக்கக்கூடிய கடன்ல இருந்து உங்களை நான் திருப்பி தந்தா போதுமா? அதே மாதிரி குறிப்பிட்ட இடங்களெல்லாம் தன் கைவிட்டு போயிருமோங்கிற வேதனையும் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? பெரியவர்களுடைய பகையும் வெறுப்பும் ஓடிக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. இவைகளெல்லாம் தாங்கி ஒரு சுமை தாங்கி போல துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. உண்மையா? இதுல இருந்து மீட்டி உங்களை காப்பாத்தி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? ஆனந்தமா ஆக்கி தரேன். கால் வந்துவாங்க. ஒரு பின்ன தள்ளி வைக்கணும். வரலாம்ப்பா, வா. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன். நான் மகளே, நினைத்த செல்வங்களை பெறுவாய், செந்தாமரை மலராக இருப்பாய், ஆனந்தம் அடைவாய். அதே காரைக்குடி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தேன். என்னப்பா கேட்கணும் பிள்ளையை பத்தி?
பிள்ளைங்க 4 பிள்ளை இருக்காங்க. 2 பிள்ளைங்க தான் வெளிநாட்டில் இருக்காங்க. 2 பிள்ளைங்க வந்து இங்கே வந்து ஊர் சுற்றிக்கிட்டு ஒருத்தன் ஐடி முடிச்சிருக்கான், ஒருத்தன் வந்து சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கான்.
கால் ஒன்று வரலாம். ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. கால் ஒன்று வரலாம். நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே, நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. அருமையான பாட்டு. என்னென்ன, ஒரு மகனுக்கு வேலை கிடைக்கும், சிவில் இன்ஜினியரிங் படிச்சவனுக்கு. ஐடி படிச்சவன் கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டு கதையும் கற்பனையும் காதலையும் பார்த்துக்கிட்டு இருக்கானே தவிர வேலையை டைப் அடிக்கவே இல்லையே. கால் வந்து வந்தான். அவன் ஆன்லைன்ல பெண் லைனை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு தடவை கால் வந்து சொல்லலாம்.
அதனால அவனுக்கு வேலை எப்ப கிடைக்கும் கருப்பசாமி? கடுமையா படிக்க வச்சு கடன்பட்டு வேதனைப்பட்டு வயல் விலங்காட ஒத்தி வச்சு எவ்வளவோ துன்பப்பட்டு செஞ்சுட்டேன். திருந்துறாங்களா கொஞ்சம் அதே அப்படின்னு கேட்கிறேன். சிவில் இன்ஜினியரிங் படிச்சவனுக்கு வருமானத்தை வர வைக்கேன். அதே மாதிரி அக்டோபர் மாதத்துக்குள்ள ஐடி படிச்சவனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறேன். வெளிநாடு சம்பந்தமான வேலையா இருக்கும். பாஸ்போர்ட்டை எடுத்து கூட ஜெயிக்கிறேன். ஓடு, நல்லா இருக்கு, சந்தோஷம். என்னப்பா சரி, நல்ல வாக்கு கொடுத்தா சாமிக்கு ஒரு காணிக்கையை கொடுத்துருன்னு நினைச்சிருக்கான். உன் உள்ளத்துப்படி நடக்கட்டும். ஆனா நான் அதுக்காக இல்லையே. சரி இருக்கு. என்னப்பா தம்பி நல்லா இருக்கேடா? நீ கெட்டிக்காரங்களுக்கு கேள்விப்பட்டேன். கருப்பசாமிக்கு மதுரை மாநகர். என் உயிரே ஏன் அழுதாய், யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சும். நல்ல பாட்டு இல்ல அதெல்லாம்? என்ன படம்? பறக்கும் பாவையில சரோஜதேவி அம்மா படிச்சிருக்காங்க. தாய் தந்தை மகள். எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா, உன்னை விட்டு என் உயிரை. எனக்கு ரெண்டு ரெண்டு பாட்டா வரும். அப்படியே இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். பக்கத்துல உன் பேர் என்னம்மா?
சாந்தினி.
சாமியை நம்புவே, பூசாரி பேரோட நம்புவியா? ஓய், யார்கிட்ட போய் சொல்லுத? சோசியக்காரன் பூசாரியை நீ நம்ப மாட்டடி, உண்மையா? கால் வந்துட்டு வா. மொத்தம் அடியே உனக்கு கொடுத்தா தான் சரி வரும். என்ன உண்மைதானே?
வெறுப்புல இருக்கு.
வெறுப்புல இருக்கான். வெறுப்புல இருக்கான்னு சொல்றதை விட அவ படிச்ச அறிவு நுட்பத்துல அதெல்லாம் போய் கடவுளுங்கிற சக்தி மட்டும் தான் உண்மை. மனுஷன் அவன் மண்டையில ஓடுறத சொல்லுவான், அதெல்லாம் நம்ம எதுக்கு நம்பி போனோம் அப்படிங்கிற எண்ணம் தான் உன் தாட்ல இருக்கு. புரியுதா? அதை வெறுப்புன்னு உங்க அம்மா அப்பாட்ட நீ சொல்லி வச்சிருப்ப. அதுக்கு எதிர்பார்த்தது நடக்கலன்னு இறைவனை வெறுக்கிறது இயற்கை. நான் கூட வெறுக்கத்தான் செய்தேன். அந்த சக்தி என்ன விட்டு போயிருக்கா? போகல. அதனால உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம். இன்னைக்கு கொடுத்த பேச்சுல நீங்க கவனிச்சிருப்பீங்க, உள்ள எவ்வளவு சுத்தமா இருக்கு. இப்போ 2.75 வருஷங்களாக இவளுடைய வாழ்க்கையை பத்தி உங்க உள்ளத்துல நிறைய வேதனையும் குழப்பமும் நடந்துட்டு.
உண்மைதான்.
அதானே?
அதான்.
இப்ப புதிய மன வாழ்க்கையை தேடணுங்கிற எண்ணமும் ஆசையும் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சார்.
அதுக்கு அவளுடைய உள்ளம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறதா?
ஒத்துழைக்கிறாங்க சார்.
ரெண்டு மனசு தான்.
ஒரு தாய் பிள்ளைகிட்ட இணைந்து பேசுவதை போல ஒரு தகப்பன் பேச முடியாது. அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசினாலும் தகப்பட்ட மனம் திறந்து ஒரு பொம்பளை பிள்ளை பேச முடியாது. உண்மையா இல்லையா? ஆனா ரொம்ப கமர்ஷியலா மாடர்ன் கேர்ளா இருந்து வளர்த்துக்கிட்டு இருந்தா, எப்பா இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, இப்படிதான் நடக்கணும், நீ ஒன்றும் மாற்றக்கூடாது, உன் இஷ்டத்துக்கு நான் நல்லா இருந்தா போதும்ல, என் வாழ்க்கையை பத்தி எனக்கு தெரியாதா, நீ என்ன ஐடியா கொடுக்க அப்படின்னு ஒரு பிள்ளை பேசினா, சரிம்மா கரெக்டுமா, நீ நல்லா இருந்தா போதுமா அப்படின்னு போயிடுவான். நம்ம அப்படி வாழலையே. தமிழ் கலாச்சாரம் பண்பாடு ஒழுக்கம் இப்படிலாம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால பெற்றோர்களுக்கு கொஞ்சம் ஆமாச்சாமி போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. புற மனசு வெளி மனசு ஆமாங்கு, உள் மனசு மறுக்கு. அது ஏமுன்னு கண்டுபிடிக்கணும் இல்ல? கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? என்னப்பா கால் வந்துட்டு வரலாம்.
ஆமாங்க.
மனதை பற்றி ரொம்ப ஆராய்ந்து நம்ம வேதனைப்பட்டு இருப்பதை விட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நேரங்கள் வந்து நெருங்கி வந்துருச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நேரங்கள் நெருங்கி வந்து விட்டன. இந்த ஆவணி 27ஆம் தேதிக்கு உட்பட ஒரு நல்ல வரன் வந்து அவ சம்மதிக்கக்கூடிய சூழ்நிலைகளே வந்துருச்சுன்னு மேல இருந்து கட்டளையாயிடுது. ஏன் இந்த காலதாமதத்தை நீக்கக்கூடிய சக்தியுடையவள் யார் என்று கேட்டேன். கால ரூபிணின்னு ஒரு தெய்வம் இருக்கு. அது யார் தெரியுமா? தெரியுமா? தெரியுமா?
தெரியாது.
காளி தேவிக்கு பேரு தான் கால ரூபிணி. வீரகாளி என் தங்கை எங்க இருக்கா? பத்திரகாளி.
மடப்புரம்.
அங்க நீங்க போவீங்களா? அடிக்கடி போவீங்க.
அடிக்கடி போவோம். வாரம் வாரம் போவோம்.
உங்க பின்னால் அவ நிக்கா. அதனால தான் நான் சொன்னேன். அவளுக்கு கொண்டு போய் மலர் மாலையும் பொட்டும் தங்க பொட்டும் இவ கையால எடுத்து கொடுக்கணும். அப்படியே கொடுத்துட்டு அங்க கொடுக்கிற குங்குமத்தை என்கிட்ட கொண்டு வந்து தரணும். அப்படி கொண்டு வந்து தந்தாச்சுன்னா இவள் மனதின் ஆழத்தையும் தெளிவுபடுத்தி வரக்கூடிய காலத்தையும் சரியாக்கி அதை பொற்காரகமாக்கி புன்னகையுடன் நான் வாழ வச்சிருவேன். சேலம்ல காலில் விட்டுவாங்க மொத்தமா.
சேலம்.
யாரம்மா சத்தம் போடுறது? புளியோதரை சாப்பிடு புத்தியோட.
வேற என்னம்பா வேணும்?
வேலை படித்த படிப்புக்கு வேலை.
வேலை கிடைச்சாச்சு. ஏன்னா முத உத்தரவே அங்கிருந்து வந்தது என்னன்னா, வேலையை முதல்ல ஏற்பாடு பண்ணுவோமா, அப்படி இல்லை கல்யாணத்தை முடிப்போமா என்பதுதான் என்னுடைய கேள்வி சாமிட்ட. நான் கேட்கும்போது அவர் எனக்கு சொன்னார், அந்த பிள்ளைக்கு முதல்ல கல்யாணத்தை பேசுடா, வேலையை பத்தி இப்ப பேசாத. ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லடா அது வருத்தப்படுவாங்க, அந்த வார்த்தையெல்லாம் நீ பேசாத. என்ன சாமி வருத்தம் அப்படி இருக்கு? பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ந்து தேறிடுதுப்பா, பட்டணத்துல வாழ்ந்து பக்குவம் பெற்ற பிள்ளைங்க. சாதாரண கிராமத்துல ஒரு இறப்பு நடந்தா நம்ம அதை ரொம்ப சுமையா எடுத்துக்கிடுவோம். மெட்ராஸில் செத்து வண்டியில் எடுத்துட்டு போவோம், யாராவது பெருசா நடப்பாங்களா? அது வாட்டு போய்கிட்டு இருப்போம். அப்ப இடத்துக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அழுத்தம் இருக்கு, சிந்தனை இருக்கு, மன மாற்றம், மன உணர்வுகள் மாறுபட்டு இருக்கு. அப்போ ஒரு கலாச்சாரத்தை மாற்றம். அந்த கலாச்சாரத்துல வேலைங்கிறது முடிவாயிடுதுன்னு சொன்னா, சுதந்திரமா என் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை எனக்கு கொடுங்களே அப்பா, கொடுங்களே அம்மா அப்படின்னு கேட்டுட்டானா நீங்க ரெண்டு என்ன செய்ய? சரிடி ஆத்தா, நீ என்ன செய்திய நாங்க கேட்டுக்கிடுவோம், அப்படி போக வேண்டி இருக்கும். அதனால கருப்புசாமி சொன்னா, இல்லடா பெற்றோர்களோடு பெருமையோடு இந்த பிள்ளை வாழ வேண்டி இருக்கு, முதல்ல கல்யாணத்தை கொடுப்போம். புருஷனும் நல்ல பெரிய அளவுக்கு வேலை பிடிச்சவனா இருப்பான், லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாத்தியம் பண்ணக்கூடியவனா இருப்பான். அதை கொடுத்துட்டு அவன் வேலை வேணும் வேண்டாங்கிறது அவன் புருஷன் தீர்மானிக்கட்டும், நீ ஏன்டா முடிவு எடுக்கிற அப்படி என்ன கேட்டார். அதை ஒன்ன கேட்டேன் நான். சரியா தப்பா?
சரிங்க.
அப்போ என் பேத்தியாளுக்கு முதல்ல கல்யாணத்தை முடிச்சு வைப்போம், சரிதானே?
சரி.
சந்தோஷமா உனக்கு? ஓகே.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை?
என்னம்மா,
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை? எந்த ஊர்? அந்த மாதிரி?
ஐடி படித்த மாப்பிள்ளையா இருப்பார், ஏற்றுக்கிடுவியா? ஏற்றுக்கிடுவியா? பாஸ்போர்ட்லாம் எப்பவுமே எடுத்து வச்சுக்கலாம். அமெரிக்காவில் போய் ஒரு 5 வருஷம் இருப்போம், க்ரீன் கார்டு வாங்கி இருப்போம். என்ன சந்தோஷம் இருக்கும். சரிதானப்பா?
இல்லை, இந்த பொண்ணுக்கு கலெக்டர் ஆகணும்னு தான் எய்ம். அதுதான் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கு.
3 ட்ரிப் எழுதிருச்சு ஓபிஎஸ்.
ஃபெயிலு. அதான் அந்த இது எய்மை விட்டுலாமா இல்லாட்டி வேற இது?
இல்லை, அந்த ஏமை விடறதுக்கு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு பிடிச்ச போஸ்டிங்கே அதுதான், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்கணும். ஆனால் இவளுக்கு ஐஏஎஸ் கிடைக்குமான்னு கேட்டேன். ஐஆர்எஸ் கிடைக்கும். ஐஆர்எஸ்னா என்ன சொல்லும்? எழுதிருந்தியா பாஸ் ஆயிடுவேன். இந்தா சுவாமியே ஜெயிச்சாச்சு, ஆனந்தமாயிரும்.
உடம்பு
ஓயாம மாசம்
இன்ற உத்தரவு இவ்வளவுதான்.
அப்படி
என்னது உடம்புக்கு
உடம்புக்கு மாசம் ஒரு அமௌண்ட் ஒதுக்க வேண்டியது.
அப்படியா?
ஆமாம் சார்.
மூச்சு வாங்குது.
நல்ல விவரமான ஆளா இருக்காருல்ல.
மூச்சு வாங்க.
பக்கத்துல வாங்க, அப்படியே உட்காருங்க. நீங்க எங்கேயும் போயிடாங்க. கொஞ்சம் கண்களை மூடிக்காங்க, நிமிர்ந்து உட்காருங்க பாப்பா. நீங்க நுரையீரலை ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா?
பார்த்தாச்சு.
ஈரச்சத்து இருக்குன்னு சொன்னாங்களா?
நடந்து இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தாலே மூச்சு வாங்கிடுச்சு, நடக்க முடியலை.
ஒரு பக்கத்து உணர்வுகள் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்கும். மூச்சு குழாயில் கொஞ்சம் குறை இருக்குது. ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டிய அவசியம் வராது. இயற்கையாக சரியாகிவிடும்.
மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிடலாம். நாட்டு வைத்தியத்தில் நம்பிக்கை குறைவு
இல்லை, நாட்டு
நாட்டு வைத்தியம் தான்.
அப்போ நான் பார்த்தேன்.
வைத்தியம் தான் போயிட்டு
அப்போ கூப்பிடுங்க, சாப்பிடுங்க, நான் குணமாக்கி தரேன், சந்தோஷமா இருக்கு.
சரி
போதுமா? ஆயுளுக்கு கண்டம் இல்லை,
சரி.
ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா சார்?
கிடைக்காதுப்பா.
எப்போ சார்?
இதுக்கு அங்கிட்டு வாயை திறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. IRS எழுதிரு. என்ன ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய், இன்கம் டேக்ஸ் கலெக்டராக இருப்பேன். சரிண்ணா? ஆனந்தமாக இருக்கும், நல்லா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கா. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. அதே மதுரை மாநகர் நிறைய தொழிலில் பணத்தை அள்ளி போட்டுட்டு ஜெயிக்க முடியாம வேதனைப்பட்டது யாரு? என்னப்பா தொழிலு? அப்படியா? அள்ளி போட்டியா, எடுத்து போட்டி, கிள்ளி போட்டியா?
இதுவும் போட்டு
தங்கமான பிள்ளைடா. கான்ட்ராக்ட் இன்ஜினியரிங் படிச்சது யாரு? இன்னொரு பொம்பளை படிச்சிருக்காளா, அது யாரு?
பொண்ணு
நல்லா படிச்சிருக்காளா? முடிச்சிட்டாளா?
ஒர்க் பண்ணுது, இப்போ லீவில் ஒர்க் பண்ணு, ஹோட்டலில் ஒர்க் பண்ணுது.
ஆமா, கால் வந்துடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால கோடிக்கணக்கான அளவுக்கெல்லாம் பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து தொழிலை பார்த்து வெற்றி அடைந்து நிறைய வாகனங்களும் உனக்கு கீழே நிறைய வேலைக்காரர்களும் இருந்தாங்க. இப்போ போய் பார்த்தா கான்ட்ராக்ட் மரியாதையா பேசத்தான் முடியுது, மணங்க மாட்டேங்குது. உண்மையா இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் எடுத்த பில்டிங் இவைகளை கூட பரிபூர்ணமா நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இப்ப டென்ஷன் வந்திருக்கு. சரியான நேரத்துல பணம் இல்லை. பசிக்கிற நேரம் சோறு இல்லாத மாதிரி முடிக்கிற நேரம் பணம் இல்லாம போய் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க.
உதவி செஞ்சு ஒரு சிக்கல் போய் மாட்டிட்டேன்.
அது மட்டும் இல்லாம பணத்தால இன்னொருத்தர் உதவிட்ட மாட்டி வேதனைப்பட்டு இருக்க. உன்னுடைய பணமும் வேஸ்ட்டு, உன் தொழிலும் வேஸ்ட்டு. இப்ப எல்லாமே ஒரு குழப்பமான நிலையில இருக்கு. ஆனா ஏன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது, ஒரு தொப்பி வச்ச ஊசி கோபுரம் தெரிஞ்சுது. என்ன இந்த கோபுரம் தெரியுது, கடிகாரம் இருக்க, என்னதுன்னு பார்த்தேன். நீதிமன்றம் தெரியுது. நீதிமன்றத்துக்கு எதுவும் போனியா?
இது வரைக்கும் போகல, போகணும்னு இருக்கு.
போகணும்னு எதுவும் இருக்குல்ல?
ம்.
அங்க டைம் அப்படித்தான் இருக்கு, போகணுமான்னு சொல்லியாச்சு. அங்க போய் நான் ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாப்பா கூட வாரேன், என்னைய நினைச்சு விளையாடு, அசத்து ஆனந்தமாயிரு, போ. இந்த பணம் வேணும் ஏன் வச்சுக்கோ, நல்லா இருப்பா. நல்லா இருக்கியா? இந்த கழுத்துக்கு மேல தலையில் உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல ஓடுது. அது உண்மையிலேயே நரம்பு பாதிப்பா, அல்லது நீர்த்தலனமாக கட்டி இருந்து வலிக்கா, அல்லது மனதுக்கு தெரியலாத பொழுது உணர்ச்சியின் காரணத்தினால் வலித்து கொண்டு இருக்கிறதா அப்படிங்கிற மூன்று விதமான சந்தேகம் உன் உள்ளத்தில் ஓடுகிறது. உண்மையா? நான் கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பார்க்கட்டுமா? போய் அங்கே தள்ளிடு. புரியலையாம்மா?
கொஞ்சம் பின்னாடி வா.
புரியுமா? தமிழ் புரியுமாம்மா உனக்கு? உன் பேர் என்ன? தீபா. கண்ணை மூடு. அப்படியா? சரி, போயிட்டு வாம்மா, கால் வந்துட்டு வா. இந்த பக்கம் உச்சந்தலைக்கு பின்னால் இருந்து இது வர வலி இருந்துக்கிட்டே இருக்கு. அது தண்ணி கிடக்கா அல்லது நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பற்றி புரியாமல் நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. நான் அதை போய் பார்த்தேன், அதில் வேற எந்த ஒரு நரம்பு பிணிகளும் இல்லைன்னு உத்தரவாயிடுது. நரம்பு சம்பந்தமான விஷயம் அல்ல, நீர் சம்பந்தமான விஷயம். இதை ஈஸியாக தீர்த்து விட முடியும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் பெரிதளவுக்கு தேவையில்லை. சில சமயத்தில் ஒரு காது அடைக்கிறது மாதிரி வலியும் வேதனையும் இருந்துக்கிட்டு இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னடா தம்பி, இந்த வலியை தீர்த்து உன் மனக்கவலையை தீர்த்து வாழ வச்சா போதுங்களா? எங்க முன்னால பொறுமையா இருந்தாலும் வீட்டுக்குள்ள எலியும் பூனையுமாகவே இருந்து வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும். என்ன? அதனால உங்க ரெண்டு பேருடைய மன போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். இன்னையில இருந்து உன் நோயையும் தீர்த்து விட்டுருவோம், உன் கடனை தீர்க்க வேண்டிய மகாலட்சுமி கடாட்சத்தையும் தந்துருவோம். வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? மூணு ஊர் ஒண்ணு போல கால் வந்துடுவான். மயக்கம் எனது தாயகம்.
கருப்பசாமிக்கு நீ இருந்த நோய் தீரும். 3 முறை என்னை பார்க்கவா.
வீடு கட்டணும்.
இந்தாடா, அதுக்கு நான் பணம் தந்திருக்கிறேன். அந்த வீட்டை வளர்த்து தாரேன், வெற்றி அடைவாய். என் பேரை போட்டு கருப்பசாமி இல்லம்னு வச்சுக்கோ, ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கும். எஸ், இந்த வாரமே ஸ்டார்ட் பண்ண போதும். கருப்பசாமி, ஆமா, சென்னை எம்ஜிஆர் நகர், சென்னை எம்ஜிஆர் நகர். கலங்குது சொல்லலாம். அம்மா இப்படி நேராக்கலாம் எப்படி அக்கா? ஏ பெரிய அக்கா, மெல்ல விழுந்துடக்கூடாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். புதுமையாக செய்வனை கோளாறுகள் ஒன்றும் நடக்கல. என்றோ எய்த ஒரு அம்பு காற்றடிக்கும் பொழுது கீழே விழுந்து மான் மீது பட்டது போல. இன்னைக்கே ஒரு நாள் ஒரு வேடன் அம்பு விட்டுட்டான். அது மரக்கிளையில தங்கி இருந்துருச்சு. அங்கன ஒரு மான் போய் அடிவாரத்துல மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. காற்று அடிச்சது, அந்த மான் மேல அந்த அம்பு என்னஞ்சுது, கீழே விழுந்து. அதே மாதிரி என்றோ ஒரு நாள் செய்த தீவினை சுற்றி வளைத்து பிடிக்கும் பொழுது சூழ்நிலைகள் மாற்றத்தால் இப்போ ஒன்றை பிடிச்சி ஆட்டுது. உடம்பெல்லாம் அக்னியா எரியும், வயிற்றுக்குள்ள பசி இல்லை, கடமைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கண் விழித்தது எமை மூடாது உறக்கம் இல்லை. உள்ள உறங்கினாலும் உடல் உறங்குற, உடல் உறங்கினா உள்ள உறங்குற. இந்த ரெண்டு நிலைகளுக்கும் மனசு காரணமா செய்வன காரணமா? இதை எங்க அப்பன் கருப்பசாமி தீர்த்து தரணும் அப்படின்னு கேட்க தீர்த்து தந்துருந்தேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. சரி சரி
அதே போல உன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன ஒரு ஆளை கொண்டு வந்து சேர்த்தாச்சு.
சரி
அந்த உறவு நிலைக்கும், அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை மலரும், ஆனந்தம் அடைவாய்.
சரி, சந்தோஷம்.
இப்போ உன் உடல்நிலையை பார்த்தேன் கருப்பசாமி, இவனுக்கு மனசுக்குள்ள போராட்டம் இருக்கா, உண்மையிலேயே வெளியூர் சக்தியால் இவன் போராடி கொண்டு இருக்கிறானா அப்படின்னு பார்த்தேன். மனதோடு ஒருங்கிணைந்த ஒரு மந்திர மாயை இவனை குழப்பிக்கிட்டு இருக்கு.
அதனால வெளியில இருந்தா நல்லா இருக்கான், வீட்டுக்குள்ள போனா உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல, தோல் நோயிலிருந்து சாப்பிடவும் முடியல, வேதனையா இருக்கு. இந்த நிலைகளை மாத்தி தரணும். எப்படியாவது ஒரு பிடிப்பா கொடுத்துருக்காரு சாமி, உன்னை விட்டா வேற யாரும் இல்லை அப்படின்னு கேட்க கால் விட்டுவாங்க.
ஆமாம் சாமி.
நீ உட்காருக்கா, நீ தான் மொத்தமா அங்க நின்று கும்பிட்டுட்டிய.
எனக்கு நல்லபடியாக குடும்பத்துக்கு கையெல்லாம் பிக்கிறது பாருங்க, தேய்ச்சி பூரா செவந்து அரிப்பா இருக்குதா.
அதான் தோல் சம்பந்தமான நோயை காட்டிருக்குன்னு சொன்னோம்ல, இன்னைக்கே நீ பாட்டுருவோம். இந்தாப்பா நெல் குடிக்கலாம், இன்னும் வந்து அரிப்பு இருக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது, ஒழுங்கா சாப்பிடலாம், நிம்மதியா இருக்கலாம். தீய சக்திகள் இல்லை, தெய்வ சக்தி நான் இருக்கேன். சந்தோஷமா சாப்பிடு, வயிறார சாப்பிடு, மனசார உறங்கு. இனிமே சொரியவே மாட்டேன். ஓ, தேய்ச்சி குளிச்சுப்பா. எல்லாரும் போகும்போது ஒரு பொருள் தர வாங்கிட்டு போ. உன் நோயை தீர்க்கிறதுக்கு இன்னும் ஒரு முறை என்ன பார்க்கணும். இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சுக்கா, சந்தோஷமா இருக்கும் மக்களை. நல்லா என்ன கேட்க போறேன்?
சரி, அப்புறம் கேட்கறது.
நல்லா இரு. போ. ஏன் வேற மாதிரி இருக்காங்க, தூக்கி கையில பண்றா பாட்டிய தூக்காதாரா கருப்பசாமிக்கு இவ்வளவு உதவி செய்ய ஆள் இருக்கும்போது ஏன் நம்ம குழம்பணும்? என்ன போய் சொல்றே? கருப்பசாமி வயநாடு உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் காண்பதில் தானே உங்களில் ஒருவன். ஆடுவது கடமையின் நினைவாக. கொஞ்சம் கால் வந்துட்டு வாப்பா செல்ல மகனே. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஓயாத மன போராட்டம். இந்த போராட்டம் வரும் பொழுதெல்லாம் குடிமகனே குடிக்கிட்டு வந்துடுவான். அதனால ஒன்னு அடிச்சு ரத்த காயப்படுத்துறதுக்கு பதில் சத்தம் போட்டுக்கிட்டு அவன் கையை கடிப்பான், ரத்தம் வரும், குடிப்பான். இதெல்லாம் நடக்கும். இது உண்மையிலேயே கோளாறா அல்லது மனதின் மயக்கத்தின் மாயையா அப்படிங்கிறது தெரியாம நீங்க எல்லாம் குழம்பி போய் என்ன பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா? கால் வந்துட்டுவா.
பூலோகத்துல சுடமாடசாமி பிறந்து வந்த உடனே அந்த காலத்து புராண கதையில வச்சிருக்கான், நரபலி வேணும், நரபலி வேணும், நரபலி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் மனிதர்களை சாப்பிடக்கூடாதுப்பா, அது தர்மத்தின் குறை, தப்பு அப்படின்னு ஈஸ்வரன் அதை நிறுத்தினார். நிறுத்துற உடனே தன்னுடைய தலையில் இருக்கக்கூடிய மகுடத்தை எடுத்து பூமியில எரிஞ்சார். அது ஒரு பாறையில பட்டு ஒரு குழந்தையான ஜனனமாகி வந்துச்சு. அந்த எரிந்த இடத்துல இருந்து ஒரு குழந்தை ஜனனமாகி வந்துச்சு. அந்த குழந்தைக்கு பெயர் இதுவே உனக்கு கனியாகும் என்று சொன்னார். என்ன சொன்னார்? சுடமாடசாமிக்கு இது உனக்கு கனியாகும். எப்படி கனியாகும்? உன்னை ஆரவாரமா ஆண்டுதோறும் கொண்டாடுகிற பொழுது உன் அவதார மகிமைகளை எல்லாம் பாடி அருமையா பாடி முடிச்சு உனக்கு படையல் போடுகிற பொழுது அந்த குழந்தையாக வந்தவனுக்கு பேர் கனியாக சுடமாடனுக்கு இருந்தனால அவருக்கு பேர் கனியான் அப்படி என்று ஒரு திருநாமத்துடன் ஒரு இனமே உருவாகுச்சு. அவங்க வாசிப்பதோ மகுடம், உம் தகடு தகடு தான் வாசிப்பாங்க. எப்படி வாசிப்பாங்க புரியுதா? அப்போ அந்த கைய அறுத்து படப்புல விடுவாங்க. அந்த ரத்த வாடையோட அந்த சுடமாடசாமி ஆங்காரமா ஆடி குடிக்கும், சாப்பிடும். அப்படி ஒரு மரபு முறைகளை பழங்காலத்துல வச்சிருந்தாங்க. அதை போல இவன் தன்னை கையை அறுத்துக்கிட்டு இவனே குடிக்கான். குடியால ஏற்பட்ட மனக்குழப்பமா அல்லது மனதின் மயக்கமா, இது என்னது? இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கா யாரோ செய்வனை வச்சு புத்திய மாத்திருப்பாங்களோ நினைச்சு. அப்பெல்லாம் ஒண்ணு இல்லத்தா பராசக்தி, இந்த நொடிப்பொழுதே அந்த மனத்தை மாத்தி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வா, நீ தூரப்போ.